ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. அதாவது இன்றைக்கி வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை எடுத்திருக்கேன் இந்த கிளிப்பிங் மட்டும். எப்போவுமே முன்னாடி நாளே விளக்குலாம் தேய்ச்சி வச்சிட்டோம்னாக்கா நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில நேரங்களில் வந்து நம்ம அன்றைக்கே கூட விளக்கு தேய்ச்சிக்கலாம். அது எப்படின்னா, என்றைக்காவது ஒரு நாள் வந்து நமக்கு உடம்பு முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து வெள்ளிக்கிழமை எழுந்து காலையில் விளக்கு தேய்ச்சி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி சாமி கும்பிடலாம். அப்படி நான் சில நாட்களில் பண்ணியிருக்கேன். ஆனால் அது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை தான் விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அது உண்மை தான். ஆனால் சில நேரங்களில் நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை வரும்போது எதுவும் பண்ண முடியாது. அதனால் நான் வெள்ளிக்கிழமை காலையில் கூட எழுந்திரிச்சி விளக்கு தேய்ச்சி பூஜை பண்ணியிருக்கேன். அதே வேலையாக வச்சுக்க மாட்டேன், எப்பயாவது ஒரு தடவை நான் அந்த மாதிரி பண்ணிவிடுவேன். இப்போ இது வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி எல்லாத்தையும் தேய்ச்சி முடிச்சிட்டேன். அப்போ என் பொண்ணு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறா, கேமராவில் தெரியுதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை ஆட்டி பார்த்துட்டு போகிறா. இப்போ நான் வந்து எப்படி விளக்கு தேய்ப்பேன்னா, ஃபஸ்ட்டு லெமன் போட்டு அப்ளை பண்ணி வச்சுருவேன். லெமன் ஜூஸ் இருந்ததுன்னா அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சபீனா பவுட்ரு வச்சு நான் வாஷ் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து பூஜை பாத்திரம் விளக்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் போட்ட கோலம். எப்போவும் நான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் தாமரைப்பூ கோலம் தான் போடுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நானும் அதே போட்டுருவேன். அப்புறம் இந்த வாசலுக்கு வந்து இந்த லெமன் கட் பண்ணி வைக்கிறது வந்து நான் ரொம்ப நாளாகவே செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப வருஷம் கூடன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி லெமன் வந்து குங்குமம் தடவி வைக்கும் போது ரொம்ப நல்லாவே வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இதெல்லாம் நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்க விஷயம். இப்போது பண்ணுறது கிடையாது. நான் எப்போவுமே அது வாரம் வாரம் செஞ்சுடுவோம். என்றைக்காவது ஒரு நாள் மிஸ் ஆகிடும். இப்போ விளக்கெல்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சு பூ வச்சுட்டாங்க அதுக்குள்ளே. சரி, அதுக்கப்புறம் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எண்ணெய் விட்டுட்ருக்கோம். எப்படியும் இந்த பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் கிட்ட ஆகிடுங்க. அப்போ பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் நம்ம வந்து பூஜையெல்லாம் ரெடி பண்ண முடியும். அப்புறம் நான் இந்த விளக்கு இது இப்போ தனியாக ஒரு விளக்கு இதை ஏற்றுறேன் பார்த்தீங்களா. இந்த விளக்கு என்ன விளக்குனா, காமாட்சி அம்மன் பூஜை செய்யலான்னு சொல்லிவிட்டு நான் படம் வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதாவது இந்த பூஜை வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நடக்க இருக்கும், ஆனால் அதில் எப்படியும் தடை வரும்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நான் சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இந்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ஒரு விஷயம் நடந்தே ஆகணும், அதில் எந்த தங்கு தடையும் இல்லாமல் நடக்கணும்னு சொல்லிட்டு நான் காமாட்சி அம்மன் பூஜை பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சின்னதாக ஒரு காமாட்சி அம்மன் படம் வாங்கி வச்சு ஃபஸ்ட்டு வாரம் வந்து நம்ம ஒரு அகல் விளக்க ஆரம்பித்து 16 வாரம் தொடர்ந்து நம்ம அகல் விளக்கு தீபம் போட்டுக்கிட்டே வந்தோம்னாக்கா நமக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் அதை தடையை தகர்த்து அந்த செயலை வந்து நமக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாங்க அம்பாள். அதனால தான் நான் வந்து இந்த தை மாதம் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை என்னால் செய்ய முடியல. அதனால் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை செய்யலாம்னு சொல்லிவிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது 16 வாரம் தொடர்ந்து ஏற்றணும்னு நான் அம்பாள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பூஜைக்கு நம்ம அம்பாளோட போற்றி ஸ்லோகங்கள் அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். எனக்கு வந்து சொல்ல வரல. அப்போ இந்த பூஜையெல்லாம் செய்யும்போது தனியாக அவங்களுக்குன்னு உட்காந்து படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. அதனால் நான் வந்து ப்ளூடூத்தில் போட்டு விட்டுருவேன் பாட்டு. அப்போது நான் கேட்டுக்கிட்டே என்னோடய வேலையை செஞ்சுப்பேன். அப்போ எப்போ நம்ம முடியுதோ அப்போ படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் எந்த போற்றியும் படிக்கலை. இனி அடுத்தடுத்து வரும் வாரங்களில் வந்து டைம் இருந்தால் நான் படிக்கிறத உங்களுக்கு வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த பூஜை நல்லா சக்ஸஸாக ஆகணும்னு சொல்லிவிட்டு நான் மனசார ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு பூஜையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னாக்கா கடவுளோட அனுமதி இல்லாமல் நம்ம எதுவும் ஆரம்பிக்க முடியாது. ஏனோ தெரியல, வியாழக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் தான் எனக்கு ஐடியா வந்தது. சரி நம்ம இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கடைக்கு போயிட்டு சின்னதாக ஒரு படம், என்னோடய பூஜை அறை வந்து ஒரே ஒரு செல்ஃபு தான் இருக்கும். அதனால் அதுக்குள்ளே எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன படமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். வச்சு பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனி அடுத்த வாரம் ரெண்டு அகல் விளக்காக ஏற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த புகை மூட்டமாக இருக்குங்களா? சாம்பிராணி போட்டோடனே அப்படியே பூஜை அறையே வந்து நம்ம அந்த சாம்பிராணி வாசத்துலேயே அந்த புகை மூட்டத்துலேயே ரொம்ப அழகாக இருக்கும். என்ன ஒன்றா வீடியோ வந்து கிளியராக இருக்காது, பட்டு நேரில் பார்க்கும்போது பூஜை அறை வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டு பூஜை இந்த மாதிரி தான் வெள்ளிக்கிழமை நாங்கள் செய்வோம். வெத்தலை பாக்கு பழம் அம்பாளுக்கு நான் காஞ்ச திராட்சை வச்சு நெய்வேத்தியமாக செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் நான் வந்து வார வாரம் கோமாதா பூஜைக்கு போயிட்டு வந்துடுவேன் வெள்ளிக்கிழமை தோறும். அதுதான் சின்னதாக ஒரு கிளிப்பிங் எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே கோமாதா கோசாலைக்கும் போயிட்டு கோமாதாவுக்கும் உணவு கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.